Good morning students.
Good morning miss.
நான் இங்கிலீஷ் லெசன் எடுக்கிறதெல்லாம் வீட்ல போய் படிக்கிறீங்களா இல்லையா நீங்க எல்லாரும்?
படிக்கிறோம் மிஸ்.
படிக்கிறோம் மிஸ்.
மிஸ், எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அக்கா காலேஜ் போறாங்க மிஸ். அவங்க நீங்க சொல்லி தரத நான் போய் அவங்கள்ட்ட சொன்னா அவங்க எல்லாரும் தப்பு தப்புன்னு சொல்றாங்க மிஸ்.
அவங்க சொல்றதெல்லாம் நீங்க கேட்க வேணாம். ஏன்னா அவங்க பொறாமையில சொல்லுவாங்க. அவங்கள விட நீங்க ரொம்ப நல்லா படிக்கிறீங்கல்ல, அதான் அப்படி சொல்றாங்க.
மிஸ், எங்க அப்பா கூட பொறாமையில தான் சொல்றாரா மிஸ்? நான் அவர் முன்னாடி உட்கார்ந்து படிச்சாலும் உங்க மிஸ் தப்பு தப்பா சொல்லி தராங்கன்னு சொல்றாங்க மிஸ்.
அப்படியெல்லாம் இல்லம்மா, அப்பா எல்லாம் உங்க மேல பொறாமைப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க தானே உங்க பெத்தவங்க. அண்ட் உங்க அப்பாக்கு எதுவும் தெரியலன்னு நினைக்கிறேன். என்கிட்ட வேணா வந்து டியூஷன் போக சொல்லுங்க, அப்பதான் அவருக்கு எல்லாம் தெரியும்.
Okay miss.
சரி, நாம லெசனுக்கு போவோமா?
Yes miss.
Yes miss.
A P P L E apple.
A P L E apple.
A P P L E apple. Miss, எப்பல்னா என்ன மிஸ்?
அது ஒண்ணும் இல்லப்பா, நம்ம சிவப்பு கலரும் ஒண்ணு சாப்பிடுவோம்ல, அதுதான்.
Miss, நான் பழைய ஸ்கூல் படிக்கிறப்ப அங்க A P P L E apple தான் மிஸ் சொல்லி கொடுத்திருக்காங்க.
பாப்பா, அவங்க சொல்றதெல்லாம் தப்பு, சரியா? நான் சொல்றதுதான் ரைட்டு. இத படி.
Okay miss.
Next வேர்டுக்கு போவோம். ஏஜிபிடி.
A P T.
ஏஜிபிடி.
எஜிபிடினா ஒரு ஊரு, சரியா? அங்கேதான் மம்மி எல்லாம் பதப்படுத்தி அடக்கம் பண்ணிருப்பாங்க.
மிஸ், மம்மினா அம்மா தானே? ஏன் மிஸ் அம்மாவெல்லாம் அங்கே கொண்டு போய் வைக்கிறாங்க?
அப்படி இல்லம்மா, இறந்தவங்களை பதப்படுத்தி வைக்கிறது அவங்க ஊர்ல மம்மின்னு சொல்லுவாங்க.
மிஸ், இந்த டிங்கு பையன் கூட அவங்க அம்மாவை மம்மி மம்மின்னு தான் மிஸ் கூப்பிடுவான். அந்த மம்மினா அவங்க இறந்து போயிட்டதா தானே மிஸ் அர்த்தம்?
எங்க அம்மாவை செத்துட்டான்னு சொல்றான்.
ரிஷி, இப்படிலாம் பேசக்கூடாது சின்ன பிள்ளையா இருந்துட்டு. இதெல்லாம் என்ன பேச்சு? அவங்க ஊர்ல அதான் அர்த்தம், நம்ம ஊர்ல மம்மினா அம்மான்னு அர்த்தம். சரி, நெக்ஸ்ட் வேர்டுக்கு போவோம். ஒரங்கே. ஒரங்கேனா ஆரஞ்சு கலர்ல உருண்டையா இருக்கும்ல சாப்பிடுறது, அதுதான் ஒரங்கே, சரியா?
வாரங்க.
குளு குளு.
குளு குளு.
மிஸ், குளுகுளுனா என்ன மிஸ்? குளுகுளுன்னு நமக்கு குளிருமே, அதுவா?
அதெல்லாம் இல்லப்பா, நமக்கு என்னென்ன வேணுமோ தேடுறது எல்லாம் இதுல இருக்கும். அதுதான், அதுக்கு பேரு தான் குளு குளுன்னு சொல்லுவாங்க.
சரி மிஸ்.
இன்டர்நட்டியோனல்.
இன்டர்நேஷனல்.
மிஸ், மிஸ், இன்டர்நேஷனல்னா என்ன மிஸ்?
இன்டர்நட்டியோனல்னா இந்த வெளிநாட்டுக்கு போறத சொல்லுவோம்ல, அதுதான். அவ்வளவுதான்ப்பா எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்லி தர முடியும்.
Okay miss.
Mango.
Miss, மாங்கோனா நம்ம திம்போம்ல, மாங்கா அதுவா மிஸ்?
ஆமாண்டா கலர் மண்டையா, கரெக்டா சொன்ன பாத்தியா? மாங்கோனா நம்ம திங்கிற மாங்காய தான் மாங்கோன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, சரியா?
சரி மிஸ்.
நெக்ஸ்ட் வேர்டு லீமோன்.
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 மிஸ், லீமோன்னா என்ன மிஸ்?
லீமோன்னா எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழத்தை தான் இங்கிலீஷ்ல லீமோன்னு சொல்லுவாங்க, சரியா?
மிஸ், எலுமிச்சை பழம்னா நம்ம ஜூஸ் போட்டு குடிப்போமே, அந்த எலுமிச்சை பழமா மிஸ்?
ஆமாண்ட குச்சி தலையா, கரெக்டா சொன்ன பாத்தியா?
மிஸ், அது எலுமிச்சையா எலுமிச்சையா?
அது எலுமிச்சை தாமா வரும், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். எனக்கு லாலு எல்லாம் சரியா என் வாய்க்கு வராது, சரியா? சரி, எலுமிச்சைன்ற பேரு எப்படி வந்துச்சு?
மிஸ், எங்களுக்கு தெரியாது மிஸ்.
எலி ஒரு பழத்தை சாப்பிட்டு மிச்சம் வச்சதுனால அது பேரு எலுமிச்சை அப்படின்னு வந்துச்சு, சரியா?
சரி மிஸ்.
சரி, அவ்வளவுதான், இன்னையோட இங்கிலீஷ் பாடம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு பார்க்கலாம், சரியா?
மிஸ், நான் கேட்க மறந்துட்டேன் மிஸ் உங்கள்ட்ட ஒண்ணு.
என்ன பாப்பா?
உங்க சேனல்ல என்ன மிஸ், ஒன் கே சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன் பாப்பா, ஆனா வியூஸ் தான் போகவே மாட்டேங்குது. இவங்கெல்லாம் பார்த்துட்டு லைக் பண்றாங்களா என்னன்னு தெரியல.
நீங்க பார்த்துட்டு எங்க மிஸ்ஸோட சேனலை கண்டிப்பா லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. உங்களோட பேர் ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பர்த்டே விஷஸும் பண்ணலாம்.
பாத்தீங்களா என் ஸ்டூடெண்ட்ட எவ்வளோ ஆர்வமா இருக்காங்கன்னு? நீங்களும் இது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு யாருக்காவது பர்த்டே விஷ்லாம் பண்ணணும்னா கண்டிப்பா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நம்ம பண்ணிடலாம்.
பை.